Hi, welcome to Three Roses Kitchen. இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ரொம்பவே சூப்பரான சக்கரை பொங்கல் தாங்க செய்ய போகிறோம். எப்படி செய்கிறதுன்னு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் லைக் பண்ணிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த சக்கரை பொங்கலை நல்லா தித்திப்பாக எப்படி செய்கிறதுன்னு நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாங்க. எல்லாருக்கும் ஹாப்பி பொங்கல். சக்கரை பொங்கல் செய்கிறதுக்கு ஒரு கப்பு பச்சரிசி வந்து நான் எடுத்திருக்கேங்க. கூடவே அதே கப்பில் கால் கப்பு அளவுக்கு, கால் கப்புக்கும் கொஞ்சம் அதிகமாக பாசிப்பருப்பு வந்து எடுத்திருக்கேன். எடுத்துகிட்டு தண்ணி ஊற்றி இதை அலசிக்கலாம். அலசிட்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு வந்து சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு தண்ணி வந்து ஊற்றி வச்சுக்கலாம். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போது சக்கரை பொங்கல் செய்கிறதுக்கு பாத்திரம் எடுத்து வச்சுருக்கேன். அதில் ஒரு ஜன்னியை வச்சுட்டு பாலை வந்து நம்ம வடிகட்டிக்கலாங்க. வடிகட்டிட்டு இந்த பால் பார்த்திங்கன்னா முந்நூறு எம்எல் பாலுங்க. வடிகட்டிட்டு ரெண்டு சொம்பு அளவுக்கு தண்ணி வந்து ஊற்றிக்கலாம். அதாவது நம்ம அரிசி எடுத்தால் அதே கப்பில் ரெண்டு கப்பு தண்ணி வந்து சேர்த்துக்கோங்க. ரெண்டரை கப்பு தண்ணி கூட சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு தட்டு போட்டு மூடிக்கலாம். அப்போ வந்து சீக்கிரமாக பால் வந்து பொங்கு வந்துடும். இப்போ பாருங்கள், பால் நல்லா காஞ்சி பொங்கு வரப்போகுது. பொங்கலோ பொங்கல் ரொம்பவே சூப்பராக பொங்கல் வந்து பொங்கிடுச்சு. இப்போ வந்து அடுப்பை வந்து கம்மி பண்ணிக்கலாங்க. கம்மி பண்ணிவிட்டு பாருங்கள், பாலெல்லாம் நல்லா கொதிக்குது. இந்த சமயத்தில் நம்ம தண்ணி ஊற்றி வச்சுருக்கிற அரிசி பருப்பை வந்து சேர்த்துக்கலாம். கடலை பருப்பு வந்து சேர்க்கறதுனால நம்ம பொங்கல் சாப்பிடும்போது வாயில் கடிப்படும்போது ரொம்பவே சூப்பராக இருக்கும். அதனால் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம ஊற வச்சுருக்கிற அரிசியெல்லாம் சேர்த்தாச்சு. இது கூடவே கொஞ்சமாக கல் உப்பு வந்து சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இப்போ நம்ம தட்டு போட்டு மூடி வச்சுக்கலாம். பொங்கு வந்துருச்சு பாருங்கள். தட்டு எடுத்துகிட்டு அடுப்பை வந்து மீடியமாக வச்சுக்கலாம். வச்சுட்டு நம்ம சேர்த்த அரிசி பருப்பெல்லாம் நல்லா குழைய வெந்து வரணுங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா குழைய வெந்து வந்ததும் நம்ம வெல்லத்தை வந்து சேர்த்துக்கலாம். நீங்கள் வெல்லத்தை அப்படியே சேர்க்க தேவையில்ல, நம்ம வந்து கரைச்சி சேர்த்துக்கலாம். ஏன்னா வெல்லத்தில் நிறைய தூசி கல்லெல்லாம் இருக்குங்க. அதனால் ஒரு கப்பு பச்சரிசிக்கு ரெண்டு கப்பு சர்க்கரை வந்து இது வெல்லம் வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ இந்த வெல்லத்தை வந்து நம்ம கரைச்சி எடுத்துக்கலாங்க. பாருங்கள், நல்லா வெல்லமெல்லாம் கரைஞ்சி வந்துருச்சு. இப்போ வந்து ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டு நம்ம பொங்கலில் வந்து சர்க்கரை வெல்லம் கரைசலை வந்து சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி ஒரு ஜன்னி வச்சு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ நம்ம கலந்து விட்டுக்கலாங்க. அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க இனிமேல், அப்போ தான் அடி பிடிக்காமல் இருக்கும். வச்சுட்டு இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. நாலஞ்சு ஏலக்காய் வந்து நான் தட்டி வச்சுருக்கேன். இப்போ அதை வந்து சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இதையும் கலந்து விட்டுக்கலாம்.
கலந்து விட்டுட்டு இப்போது நம்ம முந்திரி திராட்சையை வந்து தாளிச்சிக்கலாங்க. அதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு தாளிப்பு சட்டி வச்சுக்கோங்க. ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் வந்து ஊற்றிக்கலாங்க. ஊற்றிட்டு நெய்யெல்லாம் நல்லா உருகி வந்ததும் நம்ம முந்திரி பருப்பை வந்து சேர்த்துக்கலாம். முந்திரி பருப்பு சேர்த்துட்டு கூடவே திராட்சையும் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இப்போ இதை வந்து வறுத்து எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா வறுபட்டு வந்துருச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு நம்ம இதை வந்து பொங்கலில் வந்து சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இப்போ கலந்து விட்டுக்கலாம். பொங்கலோட கன்சிஸ்டன்சி பாருங்கள் இந்த அளவுக்கு இருக்குது. ஆறுன்னா இன்னும் நல்லா திக்காகி வந்துடும். இப்போ வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு ஃபைனலாக கொஞ்சமாக பச்சை கற்பூரம் வந்து சேர்த்துக்கலாங்க. கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க, அப்போ வந்து நல்லா வாசனையாக இருக்கும். சேர்த்துட்டு இந்த மாதிரி கலந்து விட்டுக்கலாம். அவ்வளோதான். நல்லா ஆறுனதுக்கப்புறம் சர்வ் பண்ணோம்னா நல்லா திக்காகி வந்துடும். ரொம்பவே சூப்பரான தித்திக்கும் நம்மளோட சக்கரை பொங்கல் வந்து ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பொங்கலுக்கு இதே மாதிரி நீங்களும் செஞ்சு அசத்துங்க. Thanks for வாட்சிங்.